ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளும் அதன் பெருமைகளை பற்றியும் பார்க்க போறோம். ஒவ்வொரு படை வீடிற்கும் என்னென்ன மகிமைகள் இருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்ன, இதை பற்றி இந்த பதிவுல விரிவாக பார்ப்போம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவர்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் அண்டாது. முருகப்பெருமானின் பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆறுபடை வீடுகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு முகங்களும் ஆறு, முருகனின் படை வீடுகளும் ஆறு, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பேர், சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் 6 எழுத்து. ஜாதகத்தின் 6ஆம் இடம் பொதுவாக விரோதம், கடன், ரோகம், சத்ரு இது எல்லாமே சொல்லுவோம். இந்த தோஷங்கள் அனைத்தும் போக்குவதற்கு வல்லமை கொண்டவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சூரபத்மனையும் அவனது சகோதரர்களையும் அழிப்பதற்காக ஈசனின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். அவர் சூரபத்மனின் ஆணவத்தை அழித்து அவனை தனக்குள் ஐக்கியப்படுத்தி கொண்ட நாள்தான் சூரசம்மார தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். கந்த சஷ்டி நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். ஆறு படை வீடுகளில் முதல் படையாக இருக்கக்கூடியது, முதல் வீடாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இடம்னா அது இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லலாம். இது ஆறு படை வீடுகளின் முதன்மையானது. சூரபத்மனிடம் அடிமைப்பட்டு கிடந்த தேவர்களை அசுரனை வதம் செய்து விடுவித்தார் முருகப்பெருமான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வ யானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த இடம் இந்த இடம். அதன்படி முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடைபெற்ற சிறப்புமிக்க தலம்னா அது இந்த திருப்பரங்குன்றம் தான். இங்கு தனது மனைவி தெய்வ யானையுடன் திருமண கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். இந்த உருவம் பாத்தீங்கன்னா ஞானத்தின் அடையாளமாக கருதப்படும். வேலுக்குத்தான் இங்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். ஆரம்ப காலத்துல இங்கு வேல் வழிபாடு மட்டுமே இருந்ததாக சொல்றாங்க. இங்கு சரவண பொய்கை, லட்சுமி தீர்த்தம், எல்லா தீர்த்தங்களும் இங்கு இருக்கின்றது. திருமண தடை இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும். பௌர்ணமி நாட்களில் திருப்பரங்குன்றம் மலையை வலம் வந்தால் நன்மைகள் பல கிடைக்கும். இது எங்க இருக்கு அப்படின்னா மதுரையிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அடுத்தது இரண்டாம் படையாக இருப்பது திருச்செந்தூர். ஆறுமுக பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது திருத்தலம் இந்த திருச்செந்தூர். மேலும் கடற்கரையோரம் அமைந்த ஒரே திருக்கோவிலும் இதுதான். பொதுவாகவே முருகப்பெருமானின் திருக்கோவில் அனைத்தும் ஏதாவது ஒரு குன்றின் மீதுதான் இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் திருத்தலம் சமதளத்தில் அமைந்திருப்பதாக பலரும் சொல்லுவாங்க. ஆனா இதுவும் முன்காலத்தில் குன்றாக இருந்த இடம்தான்.
குன்று இருக்கும் இடத்திலெல்லாம் குகன் இருப்பான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குன்று இருக்கின்ற இடத்தில் தான் குகனும் இருக்கின்றார். இது நாளடைவில் கடல் மட்ட உயரம் காரணமாக சமதளமாக மாறி போனதுனால சில ஆய்வுகள் இதை தெரியப்படுத்துது. இங்கு குன்று இருந்ததற்கு சான்றும் இருக்கின்றது. இங்கு வள்ளிக்குகை பகுதியை குன்றிருந்ததற்கு அடையாளமாக இதை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம் இந்த திருச்செந்தூர் தான். இங்கு ராஜ அலங்காரத்தில் சண்முகனாக கைகளில் அன்னை தந்த வேல் தாங்கி வெற்றி வீரனாக காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். இங்கு நடைபெறுகின்ற கந்தசஷ்டி விழாவாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு பகுதியாக நடைபெறுகின்ற சூரசம்ஹார நிகழ்வு உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். பிறப்பால் ஊமையான குமரகுருபர சுவாமிகள் தனது 5வது வயதில் இந்த தலம் வந்து பேசும் திறனை பெற்றார் என்பது வரலாறு. இங்குள்ள முருகப்பெருமான் தன்னுடைய கைகளில் ருத்ராட்ச மாலையையும் தாமரை மலரும் கொண்டு பூஜைக்கும் அருட்கோலத்தில் வீற்றிருக்கின்றார். இங்கு முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கங்கள் இருக்கின்றன. இதனை பெரும்பாலான மக்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. என கருவறைக்கு வடக்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய வாசல் வழியா நுழைந்து போனோம்னா இந்த பஞ்சலிங்கங்களை நம்ம தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தின் மேற்கு பகுதியில் ராஜகோபுரம் ரொம்ப ரொம்ப பெரியது. மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு பார்த்து காட்சியளிக்கின்றார். சண்முகர் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இது எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த திருத்தலம் செல்ல நிறைய ரயில் வசதிகள் எல்லாமே இருக்கு. தவறாமல் அனைவரும் சென்று பாருங்கள். அடுத்தது மூன்றாம் படை வீடு பழனி. திருவாவினன்குடி அப்படின்னு ரொம்பவும் அழகாக பிரசித்தி பெற்ற ஒரு ஊர். கந்தனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது தலம் இது. பழனி என்ற பெயர் தற்போது நிலைத்திருந்தாலும் இதனுடைய ஆதிகால பெயர் திருவாவினன்குடி அப்படின்றதுதான். மலை அடிவாரத்தில் சற்று மேல்புறத்தில் ஒரு ஆலயம் அமைந்திருக்கின்றது அப்படின்னா அது நம்முடைய முருகப்பெருமானுக்கு தான். திருமகளும் அலைமகளும் காமதேனும் பூஜித்த இடம் இந்த இடம். அதே போல மலை உச்சியில் பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. மலை உச்சியில் உள்ள முருகனின் சிலையானது நவபாஷணத்தால் செய்யப்பட்டது. இதனை செய்தவர் போகர் என்னும் சித்தர். சித்திரை மாதம் அக்னி நட்சத்திர காலத்துலதான் இந்த நவபாஷண சிலையை நிறுவியதாக சொல்லப்படுகின்றது. அதனால அந்த அக்னி நட்சத்திர நாட்கள் இங்கு விசேஷமாக பூஜைகள் செய்யப்படுகின்றன. மலை உச்சியில் வீற்றிருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி ஆண்டி கோலத்தில் பாலகனாக அருள்பாலிக்கின்றார் அனைவருக்கும். இவருக்கு செய்யப்படுகின்ற ராஜ அலங்காரம் மிகவும் விசேஷமானது. இங்கு இறைவனுடைய நவபாஷண சிலையின் மீது சாத்தப்பட்ட சந்தனம் ரொம்ப ரொம்ப புனிதமானது. பிணி தீர்க்கக்கூடிய மருந்தாக அனைவருக்கும் மாறுகின்றது. இங்கு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தமும் விபூதியும் கூட நம்பினோரின் நோய்களை தீர்க்கக்கூடியது, நன்மை செய்யக்கூடியது. இந்த ஆலயத்திற்கு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது மிக மிக பிரசித்தி பெற்றது.
போகர் முனிவரிடம் அருணகிரிநாதர், நந்தியடிகள், தேவராய சுவாமிகள், நக்கீரர், நிறைய எண்ணற்ற முனிவர்கள், சித்தர்கள் இங்கு வழிபட்டு பேர் பெற்றுள்ளார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த திருத்தலம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அடுத்தது சுவாமி மலை, திருவேரகம் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கு உபதேசம் செய்த இடம் இந்த சுவாமி மலை தான். இது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது திருத்தலம். சுவாமி என்பது இங்கு எல்லோருக்கும் தெரியும், பெரியவராகிய சிவபெருமானையே குறிக்கின்றது. இருப்பினும் மகனுக்கு சீடனாக இருந்து உபதேசம் பெற்றதால் குருவாகிய முருகனுக்கு மேல் பகுதியிலும் சிவனுக்கு கீழ்ப்பகுதியிலும் சன்னதிகள் இருக்கின்றன. இங்கு 64 படிகள் இருக்கின்றன. 60 படிகள் 60 தமிழ் ஆண்டுகளையும் 4 படிகள் 4 யுகங்களையும் குறிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. கோவிலுடைய நுழைவு வாயிலில் சிவபெருமான் தனது இடது தோளில் குழந்தையாக வடிவேலன் அமர்ந்து உபதேசம் செய்யும் காட்சி ரொம்பவும் கதை சிற்பமாக அழகாக இருக்குன்னு சொல்லலாம். பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், கச்சியப்ப சிவாச்சாரியார், நிறைய யோகிகள் பாமாலை பாடி இங்கு முருகனை வழிபாடு செய்திருக்கின்றனர். இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி வளம் கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். குருமூர்த்த சன்னதி அப்படின்றதுனால இங்கு உபநயம் எனப்படும் பூணூல் விழாக்கள் நடத்துவது ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இது கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லுகின்ற சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை அமைந்திருக்கின்றது. அடுத்தது ஐந்தாவது திருத்தலம் திருத்தணி திருத்தலம். சூரபத்மனையும் அவனது சகோதரர்களையும் தாரகாசுரன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். அவர்களின் அழிவு வழி போர்க்கோலத்துடன் ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தனிய வந்து அமர்ந்த திருத்தலம் இந்த திருத்தணி திருத்தலம். செரு என்றால் கோபம், திருத்தணி அப்படின்றதுல தனி என்றால் குறைதல் என்றும் பொருள். முன்காலத்தில் செருத்தணி என்று அழைக்கப்பட்டு வந்த ஊரே தற்பொழுது திருத்தணி என்று வழங்க காரணமாகின்றது. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த பிறகு வந்து கோபம் தணித்த இடம் இது அப்படின்றதுனால இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூரசம்மாரம் நிகழ்வதில்லை. ஏன்னா இங்கு கோபம் தணிவதற்காக இங்கு வந்து நின்றார் முருகப்பெருமான். அதனால இங்கு சூரசம்மாரம் நடைபெறுவது கிடையாது. முருகப்பெருமானின் ஐந்தாவது வீடு இது. முருகப்பெருமான் குரத்தி பெண்ணான வள்ளியை மனம் புரிந்து கொண்டதும் இந்த திருத்தலத்தில் தான். சுமார் 400 அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல வசதியாக 365 படிகள் இங்கு இருக்கின்றது. முக்கியமா பாத்தீங்கன்னா தணிகைநாதன், தணிகேசர், தணிகை வள்ளல் என்றெல்லாம் புகழப்படும் இந்த தல நாயகனுக்கு ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் தொடங்கி வைத்த திருப்படி பூஜையும் இங்கு நடைபெறுகின்றது. அருணகிரிநாதர், முத்துசுவாமி தீட்சிதர், ராமலிங்க வள்ளலார், கச்சியப்ப தேசிகர் போன்ற மகான்கள் இங்கு வந்து தணிகநாதனின் அருட்பார்வையை பெற்றுள்ளார்கள். இது சென்னையிலிருந்து சுமார் 86 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அடுத்தது ஆறாவது arupadai veedu Pazhamudhircholai அழகர் மலை என்று ரொம்பவும் அழகாக அழைக்கப்படுகின்றது. முருக பக்தர்களின் மனம் கவரும் வகையில் அமைந்த தலம்தான் இந்த அழகர் மலை பழமுதிர்ச்சோலை. பசுமையான சூழலில் மலை மீது அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் வள்ளி தேவயானையுடன் தம்பதி சமேதராக முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகின்றார். அழகர் கோவிலுக்கு மேலே சுமார் 4 கிலோமீட்டர் உயரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் 6வது திருக்கோவில் ஆகும். தொடக்க காலத்துல முருகனின் அம்சமாக கருதப்படுகின்ற வேலுக்குத்தான் இங்கு வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது சிலை ரூபத்தில் பிரதிஷ்டை செய்து வணங்குகின்ற முறை இங்கு வழக்கமாகிவிட்டது. தமிழ் கடவுளான முருகன் சிறுவனாக வந்து நாவல் மரத்திலிருந்து நாவல் பழங்களை உதிர்த்து தமிழ் மூதாட்டி ஔவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்டு வாழ்க்கையின் தத்துவத்தை விளக்கிய தலம் இது. பழம் உதிர்ச்சோலை என்பதே பழமுதிர்ச்சோலை என்றானது. இதன் அருகே உள்ள நூபுரகங்கை என்னும் பிரசித்தி பெற்ற தீர்த்தம் இருக்கின்றது. இதன் உற்பத்தி ஸ்தானத்தை இன்னும் கண்டறிய முடியவில்லை. இங்குள்ள தீர்த்தங்களுக்கு காவல் தெய்வமாக ராக்காயி அம்மன் இருக்கின்றார். இவருக்கு அமாவாசை தினத்துல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றது. பழமுதிர்ச்சோலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அழகர் கோவிலும் இங்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால இங்கு வருகின்ற பக்தர்கள் ஏராளம். இது மதுரையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது அழகர் மலை. அழகான இந்த அறுபடை வீடுகளுக்கும் அனைவரும் முருகப்பெருமானை சென்று தரிசித்து முருகனுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.